முயற்சி என்பது விதை போன்றது, அதை விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையேல் அது நிலத்திற்கு உரமாகிறது என்பதை மறந்து விடாதே. நம்ம வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், தடைகள் வரும், நிறைய பேர் நம்மளை எதிர்த்து நிற்பாங்க. ஆனாலும் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணோன்னா வெற்றி நிச்சயம். இப்படி தான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதையிலையும் விருட்சம் பொருந்திருக்கின்றத இளம் மொட்டுக்களை வச்சு நம்ம காட்சிப்படுத்திட்டு இருக்கோம். மக்கள் வணக்கம், இது virutchamagum vithigal. இன்றைய virutchamagum vithigal நிகழ்ச்சிக்காக நம்ம சென்னை நெமிலிச்சேரியில் உள்ள ஸ்டாப் அண்ட் பிளே Badminton அகாடமிக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பிரஜன் பிரசாத் மாவட்ட அளவிலான இறகு பந்து விளையாட்டு போட்டி தொடர்களில் இளம் சாதனையாளராக திகழ்றாரு. இன்னைக்கு அவருடைய Badminton விளையாட்டு பற்றிய அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இளம் சாதனையாளர் பிரஜன் பிரசாத் இருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
உங்க வயசு என்ன?
நான் வந்து 13 years old.
சரி, ஓகே. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க, எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Zion matriculation higher secondary school, Sembakkam. 8th standard படிக்கிறேன்.
சரி, ஓகே. இங்கே வந்து எத்தனையோ விளையாட்டுகள் இருக்கு. பொதுவாகவே ஆம்பளை பசங்கன்னு பார்த்தாலே கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும், ஃபுட்பால் ரொம்ப பிடிக்கும். ஃபுட்பால் ஆர்வம் காட்டுவாங்க, இல்லைன்னா கிரிக்கெட் தான் விளையாடுவாங்க. ஆனால் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த பூப்பந்து, அதாவது Badminton மேலே எதுக்கு ஆர்வம் வந்துச்சு, யாருனால?
நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து இந்த கோர்ட் கூப்பிட்டு வருவார். கூப்பிட்டு வந்து என்னை சும்மா இங்கே விளாடுவார், நானும் விளாடுவேன். அப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்படியே போக போக நானும் லைட்டாக விளாட ஆரம்பித்தோடனே எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. சரி, அப்புறம் வந்து 4th standard வரும்போது எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், இது மாதிரி நான் Badminton ஜாயின் பண்ணட்டா, இந்த அகாடமிக்ஸில் நான் படிப்பையும் பேலன்ஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு கேட்கும்போது சரி ஓகே என்னை சேர்த்து விட்டார். அப்பா வந்து பிரேம் கோச்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் என்னை வந்து ஸ்ட்ரோக்ஸ், ஃபுட் ஒர்க் எல்லாமே கற்றுக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் போக போக தான் விக்னேஷ் கோச்னு ஒரு கோச் வந்தார். அவர் தான் என்னை ஸ்ட்ரோக்ஸ், ஃபுட் ஒர்க் எல்லாமே ஸ்ட்ராங் பண்ணார். அவர் தான்.
இப்போ நீங்கள் கரண்ட்டாக படிச்சுட்டு இருக்க அகாடமி அண்ட் உங்கள் கோச் பேர் சொல்லுங்கள்.
அகாடமி பேர் வந்து stop and play badminton academy. Coach name வந்து விக்னேஸ்வர் கோச்.
அப்பா உங்க கூட வீட்டில் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்பா உங்க கூட விளையாடுறதுனால தான் உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சா, இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் Badminton மேலே ஆர்வம் இருக்கா?
அப்பா என் கூட விளாடும் போது தான் ஆர்வம் வந்துச்சு. அப்போ தான் இந்த ஸ்டாப் அண்ட் ப்ளே வந்து எங்கள் அப்பா சொல்லி நான் இங்கே ஜாயின் பண்ணேன்.
நீங்கள் வந்து உங்களோட Badminton ஆர்வம் வந்தப்ப முதல்ல யார்கிட்ட போய் சொன்னீங்க? அதாவது அம்மா அப்பா கிட்டலாம் சொல்லியிருப்பீங்க, நான் இந்த மாதிரி கோச் சேர போகிறேன், நான் டோர்னமெண்ட்லாம் போக போகிறேன்னு சொல்லியிருப்பீங்க. அப்போ அப்பா அம்மாலாம் உங்களை எப்படி ரிசீவ் பண்ணாங்க?
ஃபஸ்ட்டு அப்பா கிட்ட சொன்னேன், நீ இன்னும் கொஞ்சம் வளரு, எனக்கு ஸ்டடீஸ் நல்லா மார்க் வேணும், அப்போ தான் நான் உன்னை சேர்த்து விடுவேன்னாரு. அப்புறம் நல்ல மார்க் எடுத்ததுக்கப்புறமும் எங்கள் அப்பா கிட்ட வந்து கேட்கும் போது சரி ஒரு 1 வீக் வெயிட் பண்ணு, நான் ஜாயின் பண்ணி விட்றேன் அப்படின்னாரு.
உங்கள் கோச் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இல்லை ஜாலியாக இருப்பாரா? நீங்கள் டெய்லி உங்களை ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான பயிற்சிகள்லாம் அவர் கொடுப்பாரு?
கோச் என்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பார். ஆனால் நான் இதே அவருக்கு பிடிக்காத ஏதாச்சும் பண்ணால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மாறிடுவார் அவர்.
நீங்கள் உங்களோட ஸ்டடீஸ், உங்களோட விளையாட்டு ரெண்டுத்தையுமே எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க? ஏன்னா வந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், அதில் நம்ம 8 மணி நேரம் தூங்கிடுவோம், அப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம 8 மணி நேரம் ஸ்கூல் போவோம். ஆனால் நீங்கள் வந்து படிப்பையும் பார்க்கணும், பயிற்சியும் பண்ணணும், Badminton டோர்னமெண்ட்டும் போகணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
7 hours sleep பண்ணுவேன். மார்னிங் வந்து 5 o'clock ஏஞ்சி இந்த கோச்சிங் வருவேன். 5 o'clock to 7 o'clock முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் ஸ்கூல் போவேன். ஸ்கூல் போய் 4:30 வருவேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். ரெஸ்ட் எடுத்து படிக்க முடிஞ்சால் படிப்பேன். இப்போ 6 o'clock coaching வருவேன். 8 o'clock முடியும். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு 8:30லேருந்து 10 o'clock வரைக்கும் படிச்சுட்டு சாப்பிட்டு ஸ்லீப் போயிடுவேன்.
நீங்கள் வந்து வீட்டில் இதுக்கான பயிற்சி எடுப்பீங்களா, இல்லை டோர்னமெண்ட்டுக்கு வந்தால் மட்டும்தான் பயிற்சி எடுக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணுவீங்களா?
வீட்லேயே கொஞ்ச நேரம் பயிற்சி டைம் இருந்தால் பயிற்சி பண்ணுவேன்.
நீங்கள் என்ன மாதிரி மார்க்ஸ்லாம் வாங்குவீங்க? இப்போ வீட்டில் போய் நான் படிக்க டைம் இருந்தால் படிப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ படிப்பு எக்ஸாம்லாம் வரும்போது அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
எக்ஸாம் வரும்போது நான் ஆரம்பத்துலேருந்து படிக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு ஈஸியாக தான் இருக்கும். அந்த எக்ஸாம் அப்போ போய் ரிவைஸ் பண்ணதுனால ஈஸியாக இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்லேயும் மேக்ஸிமம் 60-70% வாங்குவேன்.
பிரஜன் பிரசாத், நீங்கள் வந்து 4th ஸ்டாண்டர்ட்லேயே உங்களுடைய ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் போனேன்னு சொன்னீங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் எப்படி இருந்தது, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் நான் கோச்சிங் சேரும்போது ஒன் மந்த் அப்புறம் தான் இங்கே ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் இங்கே தான் நடந்துச்சு. 1 மந்த்துக்கு அப்புறம் தான் இங்கே போனேன் tournament. First tournament first match வந்து எனக்கு பயம், ரொம்ப பயமாக இருந்துச்சு. கோர்ட்டில் என்டர் ஆகும்போது சைட் பை சைடு எனக்கு கொஞ்சம் ஹாப்பினஸும் வந்துச்சு. ஹாப்பினஸ் இருக்கும்போது சரி நம்மளால் முடியும், லைட்டாக கான்ஃபிடென்ட் இருக்கும்போது கோர்ட்குள்ளே ஃபஸ்ட் மேட்ச் வந்தேன். ஆப்போனண்ட்டும் என்ன மாதிரி லைட்டாக பிகினராக தான் இருந்தார். நானும் அவர்கிட்ட நிறையா ட்ரிக் பண்ணி டிஃபென்ஸ் அட்டாக்கிங் எல்லாமே பண்ணி ஃபஸ்ட் மேட்ச் நான் வின் பண்ணேன். ஃபஸ்ட் மேட்ச் ஸ்கோர் வந்து நான் 21, அவர் வந்து 8. செகண்ட் மேட்ச் ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு பிரேக் விட்டு தான் வச்சாங்க. செகண்ட் மேட்ச் இருக்கும்போது ஆப்போனன்ட் வந்துட்டு என்னோட லைட்டாக ஹைட்டாக இருந்தார். லைட்டாக ஹைட்டு பல்காகவும் இருந்தார் வேறு. லைட்டாக பயம் வந்துச்சு உள்ளே. சரி நம்ம ட்ரை பண்ணலாம், முடிஞ்சதை முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் மேட்ச் என்டர் பண்ணேன். அவர் என்னோட ஸ்ட்ரோக்ஸு ஃபுட் ஒர்க் எல்லாமே அட்வான்ஸ்டாக இருந்தார் அவர். ஆனால் ஃபஸ்ட் மேட்ச் வந்து நான் லாஸ் பண்ணேன். ஃபஸ்ட் மேட்ச் பாயிண்ட் வந்து நான் 16, அவர் வந்து 21 இருந்தார். அப்புறம் செகண்ட் மேட்ச் ஒரு 4 months, 4 to 3 months, 4 to 5 months அப்புறம் தான் செகண்ட் மேட்ச் போனேன். அதாவது செகண்ட் டோர்னமெண்ட் இங்கேருந்து மேடம்வாக்கத்தில் நடந்துச்சு செகண்ட் டோர்னமெண்ட். அங்கே போயிட்டு ஃபஸ்ட் மேட்ச் வந்து என்னோட பிகினராக தான் இருந்தார். ஆனால் நான் ஃபஸ்ட் மேட்ச் வந்து ஈஸியாக பாயிண்ட் எடுத்துட்டேன். நான் 21, அவங்க 11. செகண்ட் மேட்சும் ஈஸியாக அவங்ககிட்ட ஜெயிச்சிட்டேன். அப்புறம் குவார்ட்டர் ஃபைனல்குள்ளே போச்சு. அங்கேயும் லைட்டாக எனக்கு லைட்டாக பயம் வந்துச்சு. ஏன்னா ஆப்போனண்ட் வந்து என்னோட ரொம்ப எல்லாத்தையும் அட்வான்ஸாக பேட்டு ஷூ எல்லாமே அட்வான்ஸாக வச்சுருக்கறனால லைட்டாக பயம் வந்துச்சு. சரி ஆடுறதா ஆடலாம், நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி தான் ஆடினேன். அந்த மேட்சும் நான் எப்படியும் வின் பண்ணிட்டேன். அந்த மேட்ச் வின் பண்ணக்கப்புறம் தான் என்கிட்ட ஓவர் கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு. சரி நம்மளால் செமிஃபைனலே முடியும், ட்ரை பண்ணலாம், நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு நினச்சி தான் செமிஃபைனலில் போனேன். செமிஃபைனல் ஆப்போனண்ட் வந்து யாருன்னு எனக்கு தெரியாது. சரி ஜெயிக்கலாம், ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா தான் ஆடிருந்தேன் அவர் கூட. கடைசியில் என்னாச்சு, அவர் கேம் பாயிண்ட் போயிட்டார். லைட்டாக அங்கேயே எமோஷ்னல் ஆகிட்டேன், ஐயோ விட்டுட்டோமா அப்படின்னு. அந்த ஒரு பயம்னால அந்த மேட்சும் நான் லூஸ் பண்ணிட்டேன்.
இவ்வளோ நேரமாக நீங்கள் ரொம்ப பயமாக இருந்துச்சு, ஒரு ஒரு டோர்னமெண்ட்டும் பார்க்கும்போது நான் நிறைய ஆப்போனன்ட்ஸ் பார்த்தேன், பயமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் வந்து நீங்கள் உங்களோட ஃபைனல்லே வந்து தோத்துட்டீங்க. அது உங்களோட ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால கூட இருக்கலாம். நீங்கள் வந்து அந்த ஃபைனல்ஸில் தோத்ததுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லும் போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, உங்கள் கோச் என்ன சொன்னார்?
எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லும் போது சரி ஃபஸ்ட் மேட்ச் தோற்றதுனால, ஃபஸ்ட் டோர்னமெண்ட்டில் செகண்ட் ரவுண்ட் தோற்றதுனால செகண்ட் டோர்னமெண்ட்டில் இவ்வளோ தூரம் வந்திருக்கான் அதனால சொல்லிட்டு லைட்டாக என்னை என்கரேஜ் பண்ணாங்க. ஆனால் வீட்டில் இருக்க கிராண்ட் தாத்தா பாட்டிங்கெலாம் வந்து இன்னும் பத்தலை, இன்னும் நிறையா டோர்னமெண்ட்ஸ் போய் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சி நெகட்டிவாகவே பேசியிருந்தாங்க. அதெல்லாம் நான் விட்டுட்டு அப்புறம் கோச்சிங் வரும்போது கோச்சும் கேட்டார், ஏன் நீ அங்கே வந்து பயப்படுற, இது ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் அது மாதிரி தான் வச்சுக்கோ, ஜாலியாக ஆடணும் அந்த மாதிரி சொல்லும் போது தான் சரி கோச். அப்போ கூட நான் விடலை, இன்னும் கொஞ்சம் டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் லைட்டாக அந்த பயம் வந்துச்சு. அப்புறம் போக போக ஒரு 1 இயர்க்கு அப்புறம் ஒரு டோர்னமெண்ட் போனேன். அங்கே வந்து அண்டர் 11 நான் தான் வின்னர். அந்த மேட்ச் ஜெயிச்சக்கப்புறம் தான் எனக்கு இன்னும் ஓவராக கான்ஃபிடென்ஸ் நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி தான் எல்லா டோர்னமெண்ட்லையும் ஜெயிக்க ஆரம்பித்தேன்.
நீங்கள் வந்து உங்களோட ஸ்ட்ரென்த்ஸாக எதை பார்க்குறீங்க? அதாவது இதெல்லாமே எனக்கு இருக்குது, இந்த ஒரு விஷயத்தினால நான் வந்து ஈஸியாக கேமை ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தாக நீங்கள் உங்களோட எதை பார்க்குறீங்க?
நான் வந்து அட்டாக்கிங் ப்ளஸ் டிசெப்ஷன்லாம் நான் சூப்பராக பண்ணுவேன். அதனாலே நிறையா ஆப்போனன்ட்ஸ் என்கிட்ட லூஸ் பண்ணுவாங்க.
அட்டாக்கிங் டிசெப்ஷன்னு சொல்லி சொன்னீங்களே, அது எங்களுக்கு புரிகிற வகையில் சொல்லுங்கள்.
அட்டாக்கிங் டிசெப்ஷன் அப்படின்னா ஒரு Badminton ஒரு ஸ்ட்ரோக்ஸ், அட்டாக்கிங் என்னும் போது ஸ்மாஷ்ன்னுவாங்க. அதாவது எல்லா ஸ்ட்ரோக்ஸோட அட்டாக்கிங் தான் ரொம்ப பவர் அதிகம், அதான் வேகமாக ஷட்டில் ஒரு ரீச் ஆகும் ஆப்போனன்ட் கிட்ட. டிசெப்ஷன் அப்படின்னா ஒரு பாயிண்ட்டை ட்ரிக் பண்ணி எடுக்கிறது. அந்த பாயிண்ட்
இந்த அட்டாக்கிங் டிசெப்ஷன்ற விஷயம் உங்களுடைய ரெண்டு டோர்னமெண்ட் அல்லது உங்களோட ஃபைனல் டோர்னமெண்ட்ல எந்த அளவுக்கு கை கொடுத்துச்சு?
ஒரு 80% கை கொடுத்துச்சு எனக்கு அந்த அட்டாக்கிங் டிசெப்ஷன். மற்றதுலாம் நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அந்த பாயிண்ட் எடுத்தேன்.
உங்களுடைய வீக்னஸாக நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்க? சில பேருக்கு வந்து இமோஷனல் வீக்னஸ், சில பேருக்கு வந்து ஆப்போனண்ட்டை பார்த்தா பயம் வரும், சில பேருக்கு க்ரௌடை பார்த்தா கான்ஃபிடன்ஸ் போகும். அந்த மாதிரி உங்களுடைய வீக்னஸ் என்னென்ன?
எனக்கு வந்து ஆப்போனண்ட் எப்படி பெரிய பிளேயர் எனக்கு, அதாவது அந்த ஆப்போனண்ட் ஆல்ரெடி தெரிஞ்சு அவன் நல்லா விளாடுவான் அப்படின்னாலே எனக்கு ஒரு சின்ன பயம் வரும். அப்புறம் அவன் என்னோட லீடிங்கில் பாயிண்ட் இருக்காங்க அப்படின்னாலும் எனக்கு லைட்டாக எமோஷ்னல் ஆகிடுவேன் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் வந்து எனக்கு ஆப்போனண்ட் வந்து கத்தனாலோ இல்லை அவங்களோட சைடில் யாராச்சும் சேர் அப் பண்ணாலும் எனக்கு லைட்டாக அந்த இடத்துல ஒரு பயம் வரும்.
எந்த இடத்துல உங்களுடைய பயம் உடைஞ்சுது? ஏன்னா நீங்க தொடர்ந்து எல்லா டோர்னமெண்ட்லையுமே எனக்கு யாரை பார்த்தாலுமே பயமா இருக்கும், கொஞ்சம் அவங்க பாயிண்ட் லீடிங்ல எடுத்துட்டா பயம் வந்துடும், அவங்கள பார்க்கும்போது பயம் வரும்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு எந்த ஒரு இடத்துல இந்த பயமே உடைஞ்சு நான் கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடுவேன் அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு எப்போ வந்துச்சு?
அதான் நான் 1 இயர் முன்னாடி ஒரு மேட்ச் ஜெயிச்சேன்னு சொன்னேன். அந்த மேட்ச் அப்போ தான் எனக்கும் அதே தான். நான் அவன் ஆப்போனன்ட் லீடிங்கில் இருந்தாங்க, ஆப்போனண்டோட சைடு எல்லாருமே எனக்கு அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி என்னை லைட்டாக இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த டைமில் சரி அவங்களாம் காதில் வாங்கிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆடினேன். அந்த மேட்ச் ஜெயிச்சக்கப்புறம் தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு, சரி இது நம்மளால தான் முடியும், ஆப்போனன்ட் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்மளால் டிஸ்ட்ராக்ட் ஆக முடியாது அப்படின்னு ஒரு தாட்டில் தான் அப்புறம் எல்லா மேட்சும் எனக்கு இப்போ இதுவாக இருக்குது.
உங்களுடைய ஃபைனல் டோர்னமெண்ட், அதாவது நீங்க டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு வின் பண்ணீங்க, அந்த டோர்னமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
அதாவது அந்த டோர்னமெண்ட் அப்போ என்ட்ரி ஆகும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு, சரி நம்ம ஜெயிக்கலாம், யாருமே இல்லைன்னு. அதே மாதிரி ஃபஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. தேர்ட் ரவுண்ட் ஃபோர்த் ரவுண்ட்லாம் வரும்போது லைட்டாக டஃப்பாக இருந்துச்சு. ஆனாலும் ஆப்போனண்ட் வந்து அப்படியும் என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி கத்தி கத்தி ஆடினாங்க ஆப்போனண்ட் வந்து. அப்பயும் நான் வந்து இது பண்ணாமல் நான் ஒரு சில பாயிண்ட் எடுக்கும்போது எனக்கும் கத்தணும்னு தோணுச்சு. ஆனால் நான் கத்தலை, சரி நம்ம கத்தக்கூடாது ஜெயிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி ஆடினேன். அதுக்கப்புறம் தான் அந்த மேட்ச் ஜெயிச்சுட்டு தேர்ட் ரவுண்ட் ஃபோர்த் ரவுண்ட்லேயும் ஜெயிச்சிட்டேன். அப்புறம் ஃபைனல்ஸ்க்கு போச்சு. ஃபைனல்ஸுக்கு போகும்போது ஆப்போனன்ட் வந்து அவ்வளோ விளாடல, ஈஸியாக தான் இருந்தாங்க ஆப்போனன்ட். அந்த ரவுண்ட்லேயும் நான் ஜெயிச்சுட்டு அப்புறம் தான் ஒரு தாட் வந்துச்சு, சரி இங்கே அவ்வளோதான் நம்மளா ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சேன்.
நீங்க ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது உங்க அப்பா அம்மா உங்களை எப்படி ரிசீவ் பண்ணாங்க? உங்க கோச் எவ்வளவு சந்தோஷப்பட்டாரு?
அப்பா அம்மா எனக்கு அப்பா அங்கே கூட தான் இருந்தாங்க. ஜெயிச்சோடனே எங்கள் அப்பா வந்து சூப்பர், இதுக்கப்புறம் அடுத்த லெவலில் நிறைய போகணும், நல்லா விளாண்ட அப்படின்னாங்க. அம்மாவும் ஓகே நல்லா தான் விளாண்டாங்க, நல்லா தான் விளாண்டாங்க. கோச் கிட்ட சொல்லும் போது சூப்பர், நல்லா விளாட்ற, கேம் இம்ப்ரூவ் பண்ணிட்ட, நான் தான் அப்பயே சொன்னேன்ல நீ ஜெயிப்பேன்னு அப்படின்னாரு.
ஹாய், என் பேர் திவ்யா. நான் பிரஜனோட மதர். என்னோட பையனுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து அவன் பேட்டு பால் விளாண்டுட்டே இருப்பான் அவன். அதனாலே வந்து அவனுக்கு ஏதாவது ஸ்போர்ட்ஸில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் முடிவெடுத்தோம். அதனால அவன் வந்து Badminton கோச்சிங்கில் சேர்த்தோம். சின்ன வயசுலேருந்தே சேர்த்தோம். அதனால ஒரு ஒரு லெவல்லையும் அவனை என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி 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 இன்றைக்கி அவன் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிளேயராக வந்திருக்கான்.
டிஸ்ட்ரிக்ட் பத்தி சொன்னீங்க, அதுக்கு முன்னாடி நீங்க ஜோனல்ஸ்லாம் போயிருப்பீங்க இல்லையா? ஜோனல்ஸுடைய அனுபவங்கள் சொல்லுங்க. நீங்க அதுல என்னெல்லாம் பாத்தீங்க? உங்க கூட யார் யார் வந்தா? அந்த ஜோனல் மேட்ச் எங்க நடந்துச்சு?
ஃபஸ்ட்டு நான் ஜோனல் போகும்போது 6th படிக்கும்போது ஜோனல் போனேன். சைவேட் காலேஜ் இருக்குல்ல, அங்கே தான் நான் ஃபஸ்ட் ஜோனல் ஆடினேன். சிங்கிள்ஸ் டபுள்ஸ் ரெண்டுமே ஆடினேன். என் பார்ட்னர் கூட தான் டபுள்ஸ் ஆடினேன், சிங்கிள்ஸ் நான் தான் ஆடினேன். சிங்கிள்ஸ் ஆடும்போது எல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ரவுண்ட் பை ரவுண்ட் போக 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 ஒரே ஒருத்தன் வந்தான் ஃபைனல்ஸில். அவங்க கூட தான் வந்து ஃபைனல்ஸ்லேயும் தோற்றேன், டபுள்ஸ்லேயும் அவங்க கூட தான் தோற்றேன். அப்புறம் அது முடிச்சதுக்கப்புறம் 7th திருப்பி ஜோனல் போனேன். 7th செவன்த்து வந்து வேறு எங்கேயோ ஆல்வின் ஸ்கூல் இருக்குல்ல, அங்கே நடந்துச்சு. அந்த ஜோனல்லையும் அதே ஆப்போனன்ட் கூட தான் தோற்றேன். சிங்கிள்ஸும் தோற்றேன், டபுள்ஸும் தோற்றேன். அப்புறம் வரும்போது எயித்தில் இந்த கடைசியாக ஜோனல் போனேன். அந்த ஜோனலில் அந்த ஆப்போனன்ட் வந்து வேறு வேறு ஜோன் எங்கேயோ போயிட்டார். அதனால் அந்த மேட்ச்சில் நான் ஜெயித்தேன். அதில் சிங்கிள்ஸ்லேயும் ஜெயித்தேன், டபுள்ஸ்லேயும் ஜெயித்தேன். அதுலேருந்து ஜெயிச்சு வந்திருந்தால் ஜோனல் டிஸ்ட்ரிக் போனேன். ஜோனல் டிஸ்ட்ரிக் வந்து சிங்கிள்ஸ் வந்து ஃபைனல்ஸில் லூஸ் பண்ணிட்டோம். ஃபைனல்ஸ் லூஸ் பண்ணி டபுள்ஸ் தான் நாங்கள் அதில் ஜெயித்தோம்.
உங்களுக்கு சிங்கிள்ஸ் மேட்ச் பிடிக்குமா இல்லை டபுள்ஸ் மேட்ச் பிடிக்குமா? ஏன்னா பொதுவாகவே டபுள்ஸ் மேட்ச் ஆடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவங்களால நம்ம தோத்துருவோன்ற மாதிரி ஆகிடும், அவங்க நம்ம வெயிட் பண்ணும்போது அவங்க அடிப்பாங்க. ஸோ வந்து சிங்கிள் மேட்ச் தான் கொஞ்சம் கஷ்டன்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சிங்கிள்ஸ் மேட்ச் பிடிக்குமா டபுள்ஸ் பிடிக்குமா?
சிங்கிள்ஸ் மேட்சும் எனக்கு பிடிக்கும், சைட் பை சைட் டபுள்ஸும் பிடிக்கும். அதாவது என்னோடய மெயின் மேட்ச்சு மெயின் என்ன விளாட்றேன்னா சிங்கிள்ஸ் தான். சைட் பை சைட் டபுள்ஸ் விளாடுவேன்.
ஸோ உங்களுக்கு சிங்கிள்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஃபுட் மூமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு பேட்மிண்டனுக்கு முக்கியம்?
இப்போ நார்மலாக ஏதாச்சும் எக்ஸாம்பிளுக்கு கிரிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிரிக்கெட் வந்து ஃபுட் ஒர்க் இல்லாமல் ஆட முடியாது. கிரிக்கெட்டுன்னு இல்லை, எல்லா ஸ்போர்ட்ஸையும் அப்படி தான். அதனால் பேட்மிண்டனில் வந்து ஃபுட் ஒர்க், அதாவது நம்ம எவ்வளோ பெரிய ஸ்ட்ரோக்ஸ் என்னவா இருந்தாலும் ஃபுட் ஒர்க் இல்லைன்னா Badminton சுத்தமாக ஆட முடியாது.
அதை நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
நான் வந்து டெய்லி மார்னிங் 5:30 கோச்சிங் போவேன். அங்கே வந்து நிறைய ஹில்ஸ் ட்ரைனிங், அந்த பீச், அது மாதிரி நிறைய ட்ரைனிங் கொடுப்பாங்க. அங்கெல்லாம் நிறைய ட்ரைனிங் எடுத்ததுக்கப்புறம் தான் ஃபுட் ஒர்க்லாம் இம்ப்ரூவ் பண்ணேன்.
உங்களுடைய ஸ்கூலில் வந்து ஹவுஸ் மேட்ச் எல்லாம் நடக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி உங்கள் ஸ்கூலை ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஏதாவது Badminton மேட்ச் ஆடிருக்கீங்களா?
ஹவுஸ் மேட்ச் ஃபஸ்ட்டு நடக்கும் போது சிக்ஸ்த்தில் தான் நடந்துச்சு. அதில் ஜெயிச்சதுனால தான் என்னை வந்து பிடி சார் வந்து ஜோனல் போனி அப்படின்னாரு. அதுலேருந்து தான் இப்போ எயித்து வரைக்கும் வந்து ஜோனல் டிஸ்ட்ரிக்ட் வின்னராக இருக்கேன்.
உங்கள் ஸ்கூலில் நீங்கள் Badminton பிளேயர் ஆகிட்டு நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டில் வின் பண்ணி வந்தோன்னே உங்கள் டீச்சர்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களை எப்படி ரிசீவ் பண்ணாங்க?
ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டையும் நான் சொல்லலை. ஏன்னா அசம்பிளிலாம் சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து கேட்டாங்க என்கிட்ட, சூப்பர்ரா நல்லா விளாட்றடா அப்படின்னாங்க. Thanks தான் சொல்லி டீச்சர் தான் என்னை வந்து கூப்பிட்டு பென் கிஃப்ட்லாம் நிறையா கொடுத்தாங்க. இதே மாதிரி நல்லா விளாடணும், ஸ்கூலுக்கு நிறைய பெருமை சேர்க்கணும் அப்படின்னாங்க.
நீங்கள் இவ்வளோ டோர்னமெண்ட்ஸ் பார்த்துருக்கீங்க, கடைசியாக டிஸ்ட்ரிக்ட் போய் வின் பண்ணியிருக்கீங்க. இல்லை நிறைய சேலஞ்சஸ் இருக்கும், உங்களோட பயம் தாண்டி உங்களோட ஆப்போனன்ட்ஸ் தாண்டி நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா சேலஞ்சஸ், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
டோர்னமெண்ட்ஸ் அதாவது ஜோனல்னு அப்படி வரும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க, அதாவது தெரிஞ்ச பசங்களே ட்ரைனிங் எடுத்த பசங்களே வருவாங்க. இதே டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லும் போது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வருவாங்க, இங்கே யாருன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் நான் ஃபேஸ் பண்ணும்போது லைட்டாக உள்ள பதட்டம் வந்துச்சு. சிங்கிள்ஸில் வந்து எந்த இதுவும் இல்லை, டபுள்ஸில் தான் லைட்டாக அந்த பயம் வந்துச்சு. சிங்கிள்ஸ் வந்து ஈஸியாக அடிச்சுட்டு போயிட்டேன். டபுள்ஸ்னு வரும்போது தான் ஃபஸ்ட்டு ஆப்போனன்ட் வந்து ரொம்ப இதுவாக இருந்தார்.
நல்லா ட்ரைனிங் எனக்கு ஆல்ரெடி தெரியும், அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, நல்லா ட்ரைனிங் எடுப்பாங்கன்னு. அவர் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து எங்களை பாயிண்ட் பிடிக்காங்க. நாங்களும் டபுள்ஸ் பாயிண்ட் பிடிச்சி பிடிச்சி கடைசியில் வந்து கேம் ஆல் அந்த ஸ்டேஜில் போயிடுச்சு. 2 பாயிண்ட் எடுக்கிறவங்க தான் வின்னு. அந்த மாதிரி இதில் வந்து லைட்டாக எமோஷ்னல் ஆனோம். ஆனால் என் கூட இருக்க பார்ட்னர் தான் பயப்படாத, 2 பாயிண்ட் இருக்குது, ஆமாம் ஆடலாம் அப்படின்னு சொன்னான். சரி, சின்ன ஒரு கான்ஃபிடென்ஸில் வந்து ஆடினேன். அந்த மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் ஒரு தைரியமாக இருந்துச்சு. அவங்க தான் இருக்கிறதுலே டஃப் ஆப்போனண்ட்டு டபுள்ஸில். அவங்கள ஜெயிச்சதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. ஈஸியாக கம்மியான பாயிண்ட்ஸ்லேயே நாங்கள் ஆப்போனண்ட்டை வின் பண்ணிட்டோம். ஃபோர்த் ரவுண்டு அப்படி வரும்போது ஃபோர்த் ரவுண்டில் வந்து ஆப்போனண்ட் ஒரே ஒருத்தன் தான் டஃப்பு, இன்னொருத்தர் வந்து பிகினராக தான் இருந்தான். என்னதான் அவங்களுக்கே அடிச்சாலும் அந்த டஃப்பான ஆப்போனண்ட் வந்து எங்களுக்கு நல்லா இது பண்ணி நாங்கள் என்ன வீக்கோ அங்கேயே அடித்து பாயிண்ட் எடுத்துன்னு இருந்தோம். அந்த மேட்சும் நாங்கள் கஷ்டப்பட்டு வின் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபைனல்ஸ் போனோம். ஃபைனல்ஸில் வந்து 2 ஆப்போனண்ட்டும் நல்லா விளாடுவாங்க. அந்த டைமில் இருக்கும்போது நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பாயிண்ட் லெத்தாச்சிக் ஆட்டிடியூடில் பாயிண்ட் கொடுத்தோம். அவங்க வந்து அந்த சின்ன சின்ன பாயிண்ட்லேயே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு லைட்டாக பயம் வந்துச்சு, இன்னொரு சைடு லைட்டாக கோவமும் இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து கத்துறாங்க அந்த கோவம். அந்த கோவம் இருந்தாலும் சரி நம்ம ஆடணும், விடக்கூடாது அந்த ஃபைனல்ஸில். அப்புறம் தான் நான் ஜெயித்தேன்.
Very good. நீங்கள் வந்து நிறைய டோர்னமெண்ட்ஸில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த ஒரு மிஸ்டேக்னால நான் இந்த கேமை தோத்துட்டேன், நான் இந்த பண்ண சின்ன தப்புனால தான் இந்த மேட்ச் எனக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் எப்படி சரி பண்ணிட்டு நீங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல வின் பண்ணீங்க?
ஜோனல் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணேன். லெத்தாஜிக் ஆட்டிடியூடு, அதாவது இந்த அக்யூரசி ரொம்ப மெயினாக இருக்கணும். அந்த லைன் பார்த்து நெட் ஒட்டி அப்படி அடிக்கணும். அதனால அக்யூரசி ரொம்ப இதுவாக இருக்கணும். அக்யூரசி பார்த்து ஃபஸ்ட் மேட்ச் அக்யூரசி ரொம்ப இதுவாக இருந்து பார்த்து அடித்ததுனால அதெல்லாம் நெட்டில் பட்டு அவுட்டு அது மாதிரி நிறையா போச்சு. அந்த மேட்ச் லாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் சரி அக்யூரசி வேணாம், நம்ம உள்ளே மட்டும் ஆடணும், பாயிண்ட் வரும் அப்படின்னு நினச்சி தான் எல்லா மேட்சும் ஜெயிக்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணுறதில்ல.
குட். நீங்கள் வந்து ஸ்கூலில் டோர்னமெண்ட் போனேன் அப்படின்னு சொன்னீங்க. இன்டர் ஸ்கூல் காம்படிஷன்ஸ்லாம் நடந்திருக்கும் இல்லையா? எந்த ஸ்கூலுக்கு போனீங்க? அங்கே உங்களுடைய அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது ஜியோன் மெட்ரிகுலேஷன் மொத்தமாக 6 பிரான்ச் இருக்குது. 6 பிரான்ச்சஸில் எல்லா பிரான்ச்சும் சேர்த்து ஒரு இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் நடத்துவாங்க. எல்லா ஸ்போர்ட்ஸும் இருக்கும். நான் வந்து அதில் Badminton இருந்தேன். Badminton வந்து எல்லா பிரான்ச்லேருந்தும் 2 பேர் தான் வர முடியும். ஒரு பிரான்ச்லேருந்து மட்டும் எனக்கு நல்லா தெரியும், அந்த பையன் என் கூட தான் ட்ரைனிங் எடுக்கிறேன், நல்லா ஆடுவாங்க அவங்க. அந்த பையன் கூட தான் எனக்கு செமி வந்துச்சு மேட்ச்சு. அந்த பையன் இப்போ அவன் தான் லீடிங்கில் இருந்தார், நான் ரொம்ப கீழே தான் இருந்தேன். அந்த பையன் லீடிங்கில் இருக்கும்போது டக்குன்னு என்ன ஆயிடுச்சு, அவர் கால் லெக் ஏதோ ட்விஸ்ட் ஆயிடுச்சு. அதனால அவர் ஒழுங்காக ஆட முடியாமல் ஒரு மாதிரி ஒருத்த காலில் தான் ஆடிருந்தார். அந்த இதை வச்சு நான் செமி ஜெயிச்சுட்டு இன்டர் ஸ்கூல் அப்புறம் தான் ஜெயித்தேன். இன்டர் ஸ்கூல் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் என்னை பிடி சார்ஸ்லாம் வந்து நீ ஜோனல் இந்த வருஷம் ஆடு அப்படின்னாங்க.
நீங்கள் பேட்மிண்டனில் நிறைய சாதிச்சிருக்கீங்க, நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருப்பீங்க. உங்ககிட்ட எத்தனை மெடல்ஸ் இருக்குது, எத்தனை அவார்ட்ஸ் கப்ஸ் எல்லாம் இருக்குது?
என்கிட்ட மெடல்ஸுன்னு வரும்போது 45 to 50 medals கிட்ட இருக்கும்.
சூப்பர்.
கப்ஸு, அதாவது ட்ராஃபின்னு வரும்போது 25லேருந்து 30 வரைக்கும் நிறையா கப்ஸ் இருக்கும். அதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் இங்கே இன்டர் கிளப் மேட்ச் வச்சாங்க கோர்ட்குள்ளேயே. அந்த மேட்ச்சில் நான் தான் ரன்னர் அப்போ. அந்த கப்பு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு.
ஏன் அது ரொம்ப ஸ்பெஷல்? நீங்கள் ரன்னர் அப்பாக தான் வந்தீங்க, வின்னர் கூட இல்லை, ஆனால் அது ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்கிறீங்களே, ஏன்?
ஏன்னா அந்த மேட்ச் வந்து நான் தோக்கிற ஸ்டேஜில் இருந்தேன். தோக்கிற ஸ்டேஜில் இருந்ததுக்கப்புறமும் நான் பாயிண்ட்டு கொண்டு வந்து வின் பண்ணேன். அதனால் எனக்கு அந்த மேட்ச் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அது.
சூப்பர். நீங்கள் வந்து இத்தனை டோர்னமெண்ட்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து 2 கோச் வந்து கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த 2 கோச்சோட பேர் சொல்லுங்கள். அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க நீங்கள் இந்த மேட்சஸ்லாம் ஜெயிக்கிறதுக்கு?
ஃபஸ்ட்டு இந்த கோர்ட்குள்ளே வரும்போது பிரேம் கோச்னு ஒருத்தர் இருந்தார். பிரேம் கோச் தான் வந்து ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அதாவது நான் இது வரல, இது எனக்கு வேணாம், நான் இன்றைக்கி லீவு வந்தால் கூட என்னை வந்து அடித்து எழுப்பிட்டு வருவார். நீ ட்ரைனிங் வந்தே ஆகணும், பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்போது அவர் தான் என்னை கேம் கொஞ்சம் லிஃப்ட் பண்ணார். அவர் லிஃப்ட் பண்ணக்கப்புறம் தான் அவர் வந்து ஏதோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு, வேலை ஜாப் ஏதோ ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னு அவர் போனார். அப்புறம் தான் வந்து விக்னேஸ்வர்னு ஒரு கோச் வந்தார். அவர் எங்கேயோ கன்னியாகுமரியிலேருந்து இந்த சைடில் எங்கேயோ வந்து வந்தாருன்னாங்க. அந்த கோச் வந்து என்னை வந்து ரொம்ப ட்ரெயின் பண்ணார். அதாவது ரொம்ப டிசிப்ளினாக என்னை வச்சுருந்தார். அதாவது நான் டிசிப்ளினாக இல்லைனா விளையாட்டுவாக இருந்தாலும் கூட என்னை ரொம்ப வார்ன் பண்ணி டிசிப்ளினாக இருக்க வச்சார். அந்த கோச் தான் என்னை ரொம்ப இவ்வளோ தூரம் வரத்துக்கு என்னை ட்ரெயின் பண்ணார்.
என் பேர் விக்னேஸ்வர், Badminton என்ஐஎஸ் கோச். நான் Badminton கோச்சு. நான் இங்கே வந்து 1.5 years 2 years மேலே ஆயிடுச்சு. இப்போ பிரஜன் வந்து என்கிட்ட வந்து ஒரு 2 இயர்ஸாக என்கிட்ட கோச்சிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய ட்ராபேக் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்னஸ் லெவல்லையும் ஃபுட் ஒர்க் வைஸ்லேயும் வந்து பெரிய ட்ராபேக்காக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் டெக்னிக்கலும் ஃபிட்னஸ் வைஸும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதால அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஐ மீன் லோக்கல் மேட்ச்னு சொல்லுவாங்க, நார்மலிஸ்ட் மேட்ச்னு சொல்லுவாங்க. இந்த மேட்சஸில் கொஞ்சம் கொஞ்சம் ரிசல்ட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் டே பை டே வந்து நான் சில டெக்னிக்கல்ஸும் சில ஃபுட் ஒர்க்ஸு சில ஃபிட்னஸ் வைஸில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதால ஒன் பை ஒன்னாக அவங்க பிக்கப் பண்ணி இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வின் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் Badmintonல நிறைய சாதனை பண்ணியிருக்கீங்க, நிறைய கப்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. இந்த Badmintonல உங்களுக்கு நிறைய ஆர்வம் இருந்ததா நீங்கள் வந்து இதை தேர்ந்தெடுத்தீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ஃப்ரீ டைம்ல இந்த கேம் விளையாடுவேன் அப்படின்னா எந்த கேம் சொல்வீங்க?
நான் கிரிக்கெட் சொல்வேன்.
அது எதனால பிடிக்கும் உங்களுக்கு, எப்போ விளையாடுவீங்க?
கிரிக்கெட் வந்து ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஆக்சுவலாக ஒரு கிரிக்கெட் பிளேயர். எங்கள் அப்பா கூட சின்ன வயசுலேயே நிறைய மேட்ச் போவேன். அங்கே போகும்போது அங்கே இருக்க வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சும்மா பால் போட சொல்லி தருவாங்க. பால் போடுவேன், கேட்ச் பிடிப்பேன், நான் நல்லா விளாடுவேன்னுவாங்க. அந்த டைம் இல்லாமல் நான் வீக்கெண்ட்ஸ் சண்டே மட்டும் தான் ஃப்ரீயாக இருப்பேன். சண்டே ஃபுல்லாக ஃப்ரீயாக இருப்பேன். அப்போ ஈவினிங் டைமில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னை கிரிக்கெட் விளாட கூப்பிடுவாங்க. அங்கே போய் நான் கிரவுண்டில் போய் ஒரு 2 hours 3 hours கிட்ட கிரிக்கெட் விளாண்டு அதுலேருந்து கிரிக்கெட் லைட்டாக இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
கிரிக்கெட்க்கு ஏதாவது மேட்ச் போயிருக்கீங்களா?
கிரிக்கெட் மேட்ச் போனதில்லை, ஆனால் ஒரு 2 months கிட்ட ட்ரைனிங் மட்டும் போயிருக்கேன்.
சூப்பர். நீங்கள் வந்து Badminton ஆடும்போதே ஒரு பொதுவாகவே நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, டெய்லி ஒர்க் அவுட்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட பாடியை நீங்கள் ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஃபுட்ஸ் எடுத்துக்கிறீங்களா, இல்லை வெறும் ப்ராக்டிஸ் மட்டும்தானா?
ஃபுட்ஸுன்னு பார்க்கும்போது கோச் வந்து எதுவும் சொல்ல மாட்டார், நீ நல்லா சாப்பிடு, ஆனால் அதே சமயம் கோச்சிங்கும் ட்ரைனிங் ப்ராப்பராக எடுத்துக்கணும் அப்படின்பாரு.
அப்போ உங்கள் ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே நார்மல் தான், டெய்லி நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுதான். சரி, உங்களுக்கு விளையாட்டு தாண்டி உங்களோட படிப்பு இருக்கும் இல்லையா, உங்களோட ஸ்டடீஸில் இவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவங்க என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா யாரை சொல்வீங்க?
அதாவது எங்கள் மாமா வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அமெரிக்காவில் நியூயார்க்கில் அங்கே இருக்காங்க மாமா. அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா படிப்பார், அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் அது மாதிரி வச்சுக்கோங்க. மாமா வந்து எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும்போது என்னை இது பண்ணிட்டே இருப்பாங்க, நல்லா படி நல்லா படி, நிறைய திட்டுவாங்க. அதெல்லாம் தாண்டி என்னை நிறைய இது பண்ணுவாங்க. அதனால் ஸ்டடீஸில் வந்து எப்போவுமே நான் நல்லா வரணும். அதனால் எப்போவுமே படிக்கணும்னு தோணும் போது அவரை நினச்சிட்டு தான் படிப்பேன் எப்போவுமே.
சூப்பர். இவ்வளோ நேரமாக நீங்கள் வந்து உங்களுடைய விளையாட்டு அனுபவங்கள், Badminton பற்றி, உங்களோட அவார்ட்ஸ் பற்றி, உங்களோட இன்ஸ்பிரேஷன் சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி உங்களோட இன்ஸ்பிரேஷனில் உங்களுக்கு வந்து பர்டிகுலராக ஒருத்தர் சொன்னீங்க இல்லையா, அவர் மாதிரியே நீங்களும் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். வாழ்த்துக்கள்.
Thanks.
இன்றைய Virutchamagum Vithigal நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். மீண்டும் இதே போன்று மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நந்தினி சிவபிரகாசம். நன்றி, வணக்கம்.